மைண்டு கண்ட்ரோலுக்கான கீயை தொலைச்சிட்டேங்க. என்ன அப்படி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, நர்சரிக்கு போனாலும் நம்ம பிளான்ட்ஸ் வாங்கக்கூடாது. நர்சரிக்கு போனால் எப்படி பிளான்ட்ஸ் வாங்காமல் இருக்கிறது? வேறு வழியே இல்லைங்க. நானே எனக்கு வாட்ஸ்அப்பில் என்னென்ன பிளான்ட் வேணும்னு நோட் பண்ணி வச்சிடுறேன். அப்புறம் சான்ஸ் கிடைக்கும்போது வாங்கிடுறது. ஏன்னா கீயே தொலைஞ்சு போச்சு. அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்படி தான் பூட்டிட்டு தொலைஞ்சா பரவாயில்ல, திறந்தே வச்சுருக்குது இந்த மைண்டு. அந்த அளவுக்கு செடி மேலே ஒரு இது வந்துருச்சு. இப்போ இது 3 செடி புதுசாக கார்டனுக்கு வரவு வந்திருக்கு. இது என்னென்னா, ஒன்று பன்னீர் பட்டன் ரோஸ், அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்களா அது சில்வர் லைன் ரோஸ். அதை வந்து டபுள் கலர் ரோஸ்ன்னு நர்சரியில் சொல்கிறாங்க. ஆனால் சில்வர் லைன் ரோஸுங்க. ரெண்டுமே கொத்து கொத்தாக பூக்கள் வரக்கூடியது. அது அதிகமாக பூக்கள் தரலைனா கூட நமக்கு ஒரு நாளைக்கு கார்டனில் ஒன்றோ ரெண்டோ தரும்பொழுது அதில் ஒரு சந்தோஷம். ஏன்னா ஒரு பூ கூட தராத செடியை வாங்கி வச்சோம்னா சுத்தங்க. இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் கொஞ்சம் பூக்கள் தரக்கூடியது, அதனால் இதை வாங்கி வச்சது. அப்புறம் இன்னொன்று இன்டோர் பிளான்ட்டு 4 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி வச்சு நர்சரியில் எனக்கு சொன்னது தான், ஆனால் ஏமாற்றிட்டாங்கங்க. கடைசியில் பார்த்தா அது அவுட்டோர் பிளான்ட் தான். பூ வரும் பூ வரும்னா செடியே போச்சு. இதுதாங்க அது. இது என்னென்னா மொறையா அப்படின்றாங்க, மரமல்லின்னு சொல்லிட்டு இதுக்கு மலையாளத்தில் பேர். இந்த பிளான்ட்டு இப்போ வாங்கி வச்சுருக்கேன். உண்மையிலே ஃப்ளவர் வந்து எப்படின்னா அப்படியே வந்து மஞ்சனத்தி பூ நீங்கள் நல்லா ஸ்மெல் பண்ணி பார்த்துருக்கீங்கன்னா அதே வாசம். அதில் தான் இந்த சீடு ஒரு இன்னொரு பிளான்ட்டில் இருந்தது, அதையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது எப்படி வரும்ன்றது எனக்கு தெரியலங்க, பார்ப்போம். அதையும் போட்டிருக்கேன். அது செடி வருமான்னு சொல்லிட்டு இனி தான் பார்க்கணும். ஆனால் இந்த பிளான்ட்டெல்லாம் வாங்கிட்டு போகும்போதே பார்த்திங்கன்னா இந்த குச்சியும் ஒடிச்சிட்டு வந்துட்டேன். இது என்னென்னா நொச்சி குச்சிங்க.